எல்லாருக்கும் வணக்கம். பொதுவா பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுன்னு அர்த்தம். ஆனா இந்த சூரிய பெயர்ச்சிங்கிறது நம்ம வாழ்க்கையோடவே கலந்த ஒரு விஷயம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுற அந்த நேரத்தை தான் நாம மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்றோம். இது வெறும் கேலண்டர் மாற்றம் மட்டும் கிடையாதுங்க. விண்வெளியில சூரியன் நிலையா இருந்தாலும் பூமியில் இருக்கிற நம்ம கண்ணுக்கு சூரியன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வீட்டுக்கு போற மாதிரி ஒரு பிம்பம் கிடைக்கும். அதத்தான் நம்ம முன்னோர்கள் அழகா கணிச்சு வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சூரியன் மேச ராசிக்குள்ள நுழையிற அந்த நேரம்தான். அதத்தான் நாம சித்திரை திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். சூரியன் தான் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிறார். அவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அது இந்த பூமியில் இருக்கிற செடி கொடி மனுஷங்கன்னு எல்லாத்துலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. சொல்லப்போனா சூரிய பெயர்ச்சிங்கிறது ஒரு புது ஆரம்பம். பழசையெல்லாம் விட்டுட்டு புது உத்வேகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு சிக்னல் இது. ஜோதிட ரீதியா பார்த்தா சூரியன் தான் ஆத்ம காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மனசுக்கும் தைரியத்துக்கும் அவர்தான் அதிபதி. அதனால தான் சூரியன் மாறும்போது நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் கூட கொஞ்சம் மாறும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இத நாம நம்பிக்கையோட அணுகணும். இயற்கை கூட இந்த நேரத்துல தன்னை புதுப்பிச்சுக்கும். மரங்கள்ல புது இலைகள் வர்றதும் பூக்கள் பூக்கிறதும் இந்த கால மாற்றத்தால தான் நடக்குது. இந்த சூரிய பெயர்ச்சி நேரத்துல நாம பண்ற தான தர்மங்கள், வழிபாடுகள் எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. குறிப்பா உழவர் பெருமக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான நேரம். அறுவடை முடிஞ்சு அடுத்த சாகுபடிக்கு தயாராகிற ஒரு உன்னதமான தருணம் இது. இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நாம காலத்தை கவனிக்க மறந்துடுறோம். ஆனா இந்த மாதிரி பெயர்ச்சிகள் தான் நேரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நமக்கு ஞாபகப்படுத்துது. இந்த மாற்றத்தை நாம வெறும் சடங்கா பார்க்காம நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்துக்கான தொடக்கமா எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். வர்ற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க எல்லாருடைய வாழ்விலையும் ஒளியையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரட்டும்னு, அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம்.
அன்பான மேசராசி நேயர்களே, 2026 பிப்ரவரி 13ஆம் தேதி நடக்க போற சூரிய பெயர்ச்சி பத்தி நாம இப்ப விரிவா பார்க்க போறோம். சூரியன் கும்பராசிக்குள்ள நுழையிற இந்த நேரம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகுதுன்னு விலாவாரியா பார்ப்போம். கும்பராசிங்கிறது சூரியனுக்கு பகை வீடுனாலும் உங்களுக்கு இது 11வது இடமா வர்றதுனால லாபங்கள் கொட்ட போகுது. மனசுல இருக்கிற பயத்தை விட்டுட்டு புது தெம்போட இந்த மாசத்தை எதிர்கொள்ளுங்க.
தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் இனிமே டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளோட சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலும் அதையெல்லாம் உங்க சாமர்த்தியத்தால சரி பண்ணிடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் தானா வந்து சேரும். ஆனா ஒண்ணு, மத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பணப்புழக்கம் இந்த நேரத்துல ரொம்பவே தாராளமா இருக்கும். பழைய கடன்கள் எல்லாம் அடைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையில காசு நிக்குமான்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த பெயர்ச்சி சேமிப்பை அதிகப்படுத்தும். குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம், ஆனா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அன்பும் புரிதலும் அதிகமாகும். விட்டு கொடுத்து போறதுதான் எப்பவும் புத்திசாலித்தனம். மாணவர்களுக்கு படிப்புல கவனம் சிதறாம பாத்துக்க வேண்டிய சூழல் இருக்கு. செல்போன், அரட்டைன்னு நேரத்தை வீணாக்காம படிப்புல கவனம் செலுத்தினா நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையிற காலம் இது. ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்த சுப செய்திகள் தேடி வரும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். கண் எரிச்சல் அல்லது கால்மதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு புது புது வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களோட நேர்மையான அணுகுமுறை உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ கைகூடி வரும். விசா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தீரும். சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல நேரம். வாஸ்து பார்த்து வேலைய ஆரம்பிக்கலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் முடிவுக்கு வரும். நண்பர்கள் மூலமா சில உதவிகள் கிடைக்கும். ஆனா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் இப்ப போட்டுடாதீங்க. அது பின்னாடி சிக்கலை உண்டாக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு கூடும். உங்களோட பேச்சை கேட்க ஒரு கூட்டமே இருக்கும். ஆனா வார்த்தையில நிதானம் ரொம்ப முக்கியம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் கதவை தட்டும். உங்களோட திறமை வெளிப்படுறதுக்கான சரியான மேடை இப்போ அமையும். பெண்களுக்கு மன நிறைவான காலம் இது. வீட்டுல உங்களோட சொல்லுக்கு மதிப்பு கூடும். ஆடை ஆபரணங்கள் வாங்குற யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரும். வீட்ல மழலை சத்தம் கேட்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு இது உகந்த நேரம். ஆனா ஓட்டும்போது மட்டும் கொஞ்சம் நிதானம் வேணும். முதலீடுகள் செய்யும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யுங்க. ஷேர் மார்க்கெட்ல இப்போதைக்கு பெரிய ரிஸ்க் எடுக்க வேணாம். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு கை நிறைய சம்பளத்தோட ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்களோட போராட்டங்கள் இப்போ முடிவுக்கு வருது. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு அமைதியை கொடுக்கும். எதிரிகள் தொல்லை இனிமே இருக்காது. உங்களை எதிர்த்து நின்னவங்க எல்லாம் இப்போ விலகி போயிடுவாங்க. நீங்க தான் இப்போ ராஜாவா ஜொலிக்க போறீங்க. உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற குழப்பம் போயிட்டு ஒரு துணிச்சலான முடிவெடுப்பீங்க.
உறவினர்களோட வர்ற கருத்து வேறுபாடுகளை பெருசு பண்ணாதீங்க. யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு இருக்கிறது தான் இப்போதைய புத்திசாலித்தனம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒண்ணு இப்போ நனவாக போகுது. அது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை நோக்கி அடுத்த அடியை எடுத்து வைங்க. விவசாயிகளுக்கு விளைச்சல் நல்லா இருக்கும். போட்ட முதலீட்டுக்கு மேல லாபம் கிடைக்கும். புதுசா விவசாய நிலம் வாங்கவும் வாய்ப்பிருக்கு. பொதுவா இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும். நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் இது. ஆனா சில நேரங்கள்ல கோபம் வரலாம். அந்த கோபத்தை கட்டுப்படுத்த கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தான் ஜெயிப்பீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தான் உங்களுடைய பலம். அந்த பலத்தை வச்சு எதையும் சாதிக்க முடியும்னு நம்புங்க. யாரையும் குறை சொல்லாம உங்க வேலைய மட்டும் சரியா செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே லாபம்தான். சமூகத்துல உங்களோட அந்தஸ்து உயரும். ஒரு கௌரவமான பதவி உங்களை தேடி வரும். பேச்சால சில பிரச்சனைகள் வரலான்னு சொன்னேன்ல, அதனால வார்த்தைகளை அளந்து பேசுங்க. மத்தவங்களை காயப்படுத்தாம பேசுறது நல்லது. தந்தையோட உறவுல கொஞ்சம் நெருக்கம் கூடும். அவரோட ஆலோசனைகள் உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். எடுத்த காரியத்தை பாதியில விடாதீங்க. விடாமுயற்சி செஞ்சா வெற்றி உங்க பக்கம்தான் இருக்கும். மனசுல இருக்கிற கவலைகளை தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா இருங்க. இந்த காலம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. எதிர்பாராத பணவரவு சில நேரங்கள்ல உங்களை ஆச்சரியப்படுத்தும். அது ஒரு போனஸாவோ இல்ல பழைய பாக்கியாவோ இருக்கலாம். இந்த பெயர்ச்சி உங்களை ஒரு புது மனுஷனா மாத்தும். உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களை விட இது சரியான நேரம். உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். பழைய நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். புத்துணர்ச்சியா உணர்வீங்க. கடைசியா ஒண்ணு, எல்லாரையும் நம்பாதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகிறது உங்க பாதுகாப்புக்கு நல்லது. இந்த சூரிய பெயர்ச்சியால வர்ற சின்ன சின்ன தோஷங்கள் நீங்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு சூரிய பகவான நோக்கி ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணி எடுத்து அர்ப்பணம் செய்யுங்க. முடிஞ்சா ஏழை எளியவங்களுக்கு கோதுமையால செஞ்ச உணவை தானமா கொடுங்க. ஆதித்ய ஹிருதயம் கேக்குறது உங்க மனசுக்கு தைரியத்தை கொடுக்கும். இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.